வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. இன்று கிரக காரகத்துவங்கள் வரிசையில் ஞானகாரகன் கேதுவை பற்றி பார்ப்போம். ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கேதுவின் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். மகான்கள் தரிசனம், ஸ்தல யாத்திரை, கோவில் கும்பாபிஷேகம், கோவில் கட்டுதல், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் கேதுவின் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். கேது எதையும் குறுக்கும் தன்மை கொண்டது. கேது பகவானின் பெயர்கள் சிகி, அஜங்கன். கேது பகவான் குறிப்பது vinayagar, சண்டிகேஸ்வரர், சித்திரகுப்தன், வறுமை, விரக்தி, ஏமாற்றம், ஞானம், கஷ்டம், அக்னிகண்டம், சேவல், கழுகு, மோட்சம், ஆயுர்வேத மருத்துவர், காயம், மாந்திரீகம், பிரம்ம ஞானம், வயிற்றுவலி, கண்வலி, எதிரி தொல்லை, சிவத்தொண்டர், காவித்துணி, மூலிகைகள், செம்பாம்பு, சட்டத்திற்கு உட்பட்ட சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகள், கத்திரி, தையல் மிஷின் போன்றவைகள். தாய்வழி முன்னோர்கள், குறுகியது, கர்மக்காரகன் சனியின் வேலையாள், ஞானமுகம், சட்டம், வதந்திகள், தண்டனைகள், நெருக்கடிகள், அமிலம், பூர்வீக சொத்துக்களை இழத்தல், கொப்புளங்கள், கண்டுபிடிக்க முடியாத நோய்களை தருபவர், சட்ட நடைமுறைகள், விபத்து, அறுவை சிகிச்சை, மரணம், வாழ்க்கையை வெறுத்தவர்கள், தரித்திரர்கள், வாழ்க்கையை வென்ற ஞானிகள், ஆன்மீகம், மௌனம், அமைதி, துறவு, சிறிய சந்துபந்து, நூல், திருமணத்தடை, கயிறுகள், நெருக்கடிகள், மன அழுத்தம், சிறிய கயிறு, விஷம், தெரியாமல் அல்லது வேறு வழியில்லாமல் ஒழுக்கம் தவறும் நிலை, பிரிவினை போன்றவை. கேதுவின் காரகத்துவங்களில் பால் அலி, உலோகம் துருக்கல், தானியம் கொள்ளு, மலர் செவ்வல்லி, சுவை புளிப்பு, ரத்தினம் வைடூரியம், நிறம் சிவப்பு மற்றும் பல வர்ண கலர், சமித்து தர்பை புல், வாகனம் சிங்கம், பறவை ராஜாளி, தேவதை கணேசர், வழிபாடு செந்தூரம், ஜாதி கிறிஸ்தவன், திசை வடகிழக்கு, தத்துவம் நெருப்பு, நோய் நகச்சுற்று, பித்தம், புற்றுநோய், கண்டுபிடிக்க முடியாத நோய்கள், உறவு தாய்வழி பாட்டன், முகபாகம் முடி, உடல் பாகம் நகம், மர்ம உறுப்புகள், உள்பாகம் ஆசனவாய், இடம் பூஜையறை, குடிசை வீடு.
நட்பு sevvai, சுக்கிரன், குரு. பகை sooriyan, chandran, புதன், சனி. நட்பு ராசிகள் மகரம், மீனம், துலாம், மிதுனம். பகை ராசிகள் மேஷம், கடகம், கும்பம். ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச்ச வீடு, சாயா கிரகங்களை பொறுத்தவரையில் மூல நூல்கள் முதல் தற்கால நூல்கள் வரை மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளது. வீடு கொடுத்தவன் வலு ராகு கேதுகளுக்கு முக்கியம். கேதுவின் நல்ல இடங்கள் 3, 6, 11. கேது பகவானின் தொழில்கள் மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், சட்டத்துறை, தையல் கடை, கயிறு வியாபாரம், மின்கம்பிகள், நூற்பாலையில் பணி, பாய் பின்னுதல், கூடை பின்னுதல், மதபோதனை, துறவரம், மந்திர சக்தி மூலம் சிகிச்சை அளித்தல். நவக்கிரக காரகத்துவங்கள் வரிசையில் இன்று கேது பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.